Audio Jungle. Audio Jungle.
சமையல் எண்ணெய், கடையில் வைக்கிற சமையல் ரீஃபைண்ட் ஆயில் சாப்பிடுவதனால வருஷத்துக்கு இருபது லட்சம் பேர் இறக்குறாங்கன்னு ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அந்த ஆயில் வந்து என்ன, கேரளாவில் ஆராய்ச்சி பண்ணி அவங்க பார்த்துருக்குறாங்க. அது எல்லோரும் தானே சாப்பிட்றோம். ஒரு ஆண்டுக்கு இருபது லட்சம் பேர் இறக்குறாங்க சமையல் எண்ணெயில். சமையல் ரீஃபைண்ட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகமாகிடுது. இன்னைக்கு பெரும்பாலும் ரீஃபைண்ட் ஆயில் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாரடைப்பு, இதய அடைப்பு, மூளை பாதிப்பு, பக்கவாதம், சர்க்கரை அழுத்தம், ஆண்மை குறைவு, புற்றுநோய், எலும்பு பலவீனம், மூட்டு வலி, முதுகுவலி, சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, கொழுப்பு என அடுத்து ப பார்வை இழப்பு, வெள்ளப்படுதல், மலட்டுத்தன்மை, மூல நோய் என போன்ற நோய்கள்லாம் வருதுன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அப்போ சமையல் ரீஃபைண்ட் ஆயில் சேர்ப்பதால் நமக்கு வருஷத்துக்கு இருபது லட்சம் பேர் வந்து இறக்குறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம அதை வாங்கி சாப்பிட்றோம். அரசாங்கம் அதுக்கு வந்து அனுமதியும் கொடுத்துருக்கு. அதனால தயவு செய்து நல்ல ஆயில் வாங்கி நம்ம சாப்பிடுங்க. ரீஃபைண்ட் ஆயில்களை மட்டமான எண்ணெய் அப்படின்னு சொல்லி நம்ம குறைஞ்ச எண்ணெயை வாங்குகிறோம். விலை குறைவு எதுவோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குது. ஒரு மனிதனுடைய ஆயிலை தீர்மானம் செய்வதே ஆயில் தான். அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு என்ன ஆயில் வேணுமோ அந்த ஆயில் வந்து ஒரு எசன்ஸ் மட்டும் இருக்குது. இந்த ஆயில் எதுலேருந்து தயார் பண்ணுறாங்க? குருடாயிலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் அப்படின்னாலே எல்லா ஆயிலையும் நான் குறை சொல்லலை. அந்த ரீஃபைண்ட் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கம்பெனிகளை நல்ல ஆயில் கொடுக்குறாங்க, ஒரு சில ஆயில்கள் வந்து தரமில்லாத ஆயில்கள் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. அத்தனை நோயும் ஆயிலிருந்து தான் எடுக்கிறாங்க. அதனால் ஆயில் நல்ல ஆயிலாக வாங்கி உபயோகப்படுத்துங்க. சரிங்களா? நன்றி.